ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to S P Audios. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் ஒரு பிராண்டடுக்கு ஈக்குவலான ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் மேக் பண்ண போகிறோம். அது எப்படி மேக் பண்ணுறது, அது என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படுது, என்னென்ன பிராண்டில் நம்ம ஸ்பீக்கர் அண்ட் டியூட்டர்லாம் யூஸ் பண்ணுறோம், இதோட ஒயரிங் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் அண்டு கம்மி பட்ஜெட்டில் எப்படி குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, ஸ்பீக்கரோட box quality and speaker குவாலிட்டியெல்லாம் improve பண்ணுறது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய லோக்கல் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய லோக்கலில் கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வச்சு எப்படி ஒரு பிராண்டட் லுக்கில் ஒரு பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணலாம், ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இனி நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானே செஞ்ச பாக்ஸ் இது, பிளேவுட்டில் செஞ்சது, அரஞ்சு பிளேவுட்டில் இந்த ஒயிட் மைக்கை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருப்பேன் இது. ஸோ இதோட சைஸ் டீட்டெயில் நான் வந்து சொல்கிறேன். ரெண்டு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன் இதில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச் ஸ்பீக்கர் பாக்ஸ் இது. ஸோ ஒரு ஆஃபீஸ் செட்டப்பில் ஆஃபீஸ்க்குள்ளே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பிராண்டட் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் மேக் பண்ணணும் அப்படின்றது ஐடியா. பட் இந்த மாதிரி நம்ம பிராண்டட் லுக்கில் ஸ்பீக்கர் தேடணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பீக்கர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச் மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். பட் அவ்வளோ காசு கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. ஸோ ஒரு கம்மி பட்ஜெட்டில் அந்த அளவு ஒரு குவாலிட்டி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸோட சைஸ் வந்து சொல்லிடுறேன். இது வந்து என்னோட ஆஃபீஸுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரெடி பண்ண பாக்ஸ் இது. எனக்கு பிடிச்ச மாதிரி சைஸ், இந்த சைஸில் வச்சா பேஸு அண்டு ஸ்பீக்கரோட ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றத இந்த சைஸ் வந்து பண்ணியிருந்தேன். இந்த பாக்ஸோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூன்று இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து கொடுத்துருப்போம் இதில். ஸோ இது வந்து ஆறு இன்ச் பாக்ஸு, ஒரு டியூட் வைக்கிற மாதிரி ஒரு ஒரு ஓஃபர் ஒரு டியூட் வைக்கிற மாதிரி பாக்ஸ் இது. ஸோ ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று இன்ச் வந்து இருக்கும். நீங்கள் பதிமூணு வச்சுக்கலாம். ஸோ இதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வந்து கொடுத்துருக்கும். ஸோ இதோட பேக் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸுக்கான சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்ருப்போம். கேப் விட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கான ஹோல்ஸ் வந்து இருக்கும். ஆறு இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டர் வந்து வைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வே ஸ்பீக்கர் இது. ஸோ ஒரு ஊஃபர் ஒரு டியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ மைக்கா ஃபினிஷிங் தான் வந்து பண்ணியிருப்போம். ஏன்னா இது ரூமுக்குள்ளே வை வச்சு யூஸ் பண்ணுறதுனால அந்த லுக்கு வேணும் அப்படின்றதுக்காக மைக்காவில் பண்ணுது. ஸோ இதுக்கு மேலே நம்ம போகிறோம் அப்படின்னா பிராண்டட் பாக்ஸ் தான் போய் ஆகணும். ஸோ இதுக்கு மேலே குவாலிட்டியாக வேணால் நீங்கள் எம்டிஎஃப் வந்து யூஸ் பண்ணலாம். பட் எம்டிஎஃப் இங்கே லோக்கலில் வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்கல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேவுட் தான் வச்சு நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த பிளேவுட்ல நீங்கள் நல்லா ஆடியோ ரிசல்ட் வந்து கொண்டு வரலாம். அதுக்காக தான் இந்த அக்கோஸ்டிக் பேனல் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு சவுண்ட் ப்ரூஃபிங்காக யூஸ் பண்ணுற ஒரு பஞ்சு தான் இது, ஒன்றும் கிடையாது, பஞ்சு தான். சவுண்ட் ப்ரூஃபிங்காக ரூமுக்குள்ள வந்து யூஸ் பண்ணாங்க ஸ்டுடியோ உள்ள. ஸோ அந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த அக்கோஸ்டிக் பேனல் வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ்க்குள்ளே வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இதனால் வந்து பிளேவுட் அப்படின்னாலே உங்களுக்கு சவுண்ட் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைப்பீங்க. பட் பிளேவுட் வந்து நல்லா இருக்கும் சவுண்டு. இந்த அக்கோஸ்டிக் பேனல்லாம் போட்டு பண்ணும்போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த அக்கோஸ்டிக் பேனல் வந்து எடுத்து வச்சிருக்கோம்.
நெக்ஸ்ட் இதை பற்றி பார்த்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கோஸ்டிக் பேனல் இந்த பாக்ஸோட மூணு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க போகிறோம். லெஃப்ட் ரைட் அண்ட் பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கோஸ்டிக் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங் வந்து இன்புட் கொடுக்குறதுக்காக பனானா சாக்கெட் டைப்பு இந்த இது வந்து கொடுத்துருப்போம். பேக் சைடில் இங்கே வந்து ஒரு ஏர் ஹோல்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஏருக்கு வெளியே வரதுக்கு டிசைனுக்காக. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டூகி சவுண்ட் அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணுது. இந்த ஏர் ஹோல்ஸு அண்டு இந்த ஒயர் கனெக்டர் எல்லாமே இது வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ லுக் வந்து நல்லாயிருக்கும். வெறும் ஒயர் வந்து ஹோல்ஸ் போட்டு ஒயர் எடுத்தோம் அப்படின்னா அது அந்தளவு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், லோக்கல் மேடு மாதிரி தெரியும். ஸோ இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் பிராண்டட் லுக் வரும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வாங்கி வச்சிருக்கோம். ஸோ இதை போட்டுக்கலாம். ஸோ கைஸ், இது நம்ம யூஸ் பண்ண போகிற ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டூகி சவுண்ட் அப்படின்ற கம்பெனியோட ஆறு இன்ச்சு ஒரு ஊஃபர் ஸ்பீக்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறோம். அதோட மேனுவல் இது. ஸோ இதோட மாடல் நம்பர் வந்து பாருங்கள், D E six five zero minus zero one அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. இதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இதில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஸ்பீக்கர் இது. பிராண்டட் ஈக்குவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண்ணும். ஸோ பிராண்டட் ஈக்குவல்னு சொல்கிறத விட இது ஒரு பிராண்டட் ஸ்பீக்கர் தான் சொல்ல போனால். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதோட டிசைன் அப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஜேபிஎல் நம்ம கொஞ்சம் பிராண்டட் பாக்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க இதில். ஸோ இது வந்து பேப்பர் டிசைன் எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த சைடு பஞ்சு இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேமு, பேக் சைடோட மேக்னெட் பாருங்கள். நல்லா பெரிய மேக்னெட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சிக்ஸ் இன்ச்சில் அறுபது வாட்ஸ் இது. இது எண்பது வாட்ஸ், ஓகேங்களா, அறுபது கிடையாது, எண்பது வாட்ஸ் இது. எயிட் ஓம்ஸ் ஸ்பீக்கர் இது. இம்பார்ட்டன்ஸ் வந்து எயிட் ஓம்ஸ் உங்களுக்கு. ஸோ இதான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்பீக்கரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா நம்ம கிருஷ்ணா ஆடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தோம். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற எல்லா மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய டீலர்கிட்ட இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குது. இதை வச்சே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டட் ஈக்குவலான ஸ்பீக்கர் வந்து ரெடி பண்ணலாம். இதுக்காக பெருசாக ரொம்ப காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு குவாலிட்டியான ஆடியோ வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணலாம். ஸோ டூகிசனோட இந்த ஆரஞ்சு ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். ஸோ இதை எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டியூட்டர் வந்து பார்த்தா அப்படின்னா ஜிடெக்கோட டியூட்டர் வந்து மேக்னெட் டியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம் நம்ம இதுக்கு. ஸோ இந்த டியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டபுள் மேக்னெட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க இதில். பேக் சைடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ லுக் அண்ட் டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன ஒன்று இந்த பேர் மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். பட் அது அவங்களோட பேர் அப்படின்றதால ரொம்ப பெருசாக போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த டியூட்டர் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அடுத்ததாக இதுக்கு என்ன கிராஸ் ஓவர் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதே டூகி சவுண்ட் அப்படின்ற பிராண்டோட கிராஸ் ஓவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கும். இது எல்லாமே அவங்களோட வெப்சைட்டில் தான் ஆர்டர் பண்ணுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வே கிராஸ் ஓவர், அதாவது டியூட்டர் அண்ட் ஊஃபர் யூஸ் பண்ணக்கூடிய கிராஸ் ஓவர் இது. இந்த கிராஸ் ஓவர் ஒன்று ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா இது. இது ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த டியூட்டர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது. இந்த ஸ்பீக்கரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். இந்த பாக்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் ஒரு கார்பெண்டர் கொடுத்து கொடுத்து அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு அறநூறு எழுநூறுவா கிட்ட இந்த ஒரு பாக்ஸ் வந்து வரும். ப்ளேவுட்டில் இந்த மாதிரி மைக்கா ஃபினிஷிங்கில் உங்களோட இடத்த பொறுத்து நீங்கள் வந்து பார்த்துலாம். ஒரு வேளை இந்த மாதிரி பாக்ஸு இல்லை இதில் காட்டுற மெட்டீரியல்ஸ் ஏதாச்சும் தேவை அப்படின்னா நம்மகிட்டையும் இருக்கும், தேவைப்பட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிராஸ் ஓவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா புல்ஸ்டோன் பிராண்டோட கேபிள். ஸோ நல்ல குவாலிட்டியான கேபிள் இது. ஸோ இந்த கேபிள் தான் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸ்க்ரூஸ். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக போடுற எல்லா ஸ்பீக்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போடுவோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் நார்மல் ஸ்க்ரூ, அதாவது ஸ்டார் டைப் ஸ்க்ரூ போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆலங்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லுக் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்கும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலங்கியை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பிளாக் கலர் இது. ஒயிட்டு போட்டால் இன்னமும் பெஸ்ட்டாக வந்துருக்கும், பட் பிளாக் தான் நமக்கு வந்து கிடச்சிது. ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறோம். மற்றபடி வேறு அந்த மெட்டீரியல் இதுக்கு வந்து கிடையாது. ஸோ எப்படி இதை நம்ம ஃபிட்டிங் பண்ண போகிறோம், இதோட ஒயரிங் கனெக்ஷன் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அக்கோஸ்டிக் பேனல் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருப்போம். உங்களோட பாக்ஸ் சைஸுக்கு ஏற்ற மாதிரி பேனல் வந்து பார்த்தீங்கன்னா இது அமேசானில் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து வரும். சைஸ் பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு வரும். ஒரு ஷீட்டோட காஸ்ட் ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி வரும் இது. ஸோ இது வந்து ஸ்டுடியோக்குள்ளே செவுத்தில் வந்து ஓட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. எக்கோ அடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணும், உள்ள இழுத்துக்கும். சவுண்ட் ப்ரூஃபிங் சொல்லுவாங்க இது, அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதை நம்ம பாக்ஸில் போட்டோம் அப்படின்னா குவாலிட்டி வந்து சவுண்டோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃபெவிகால் வந்து எடுத்துக்கிறோம், மரத்தில் ஓட்டுற ஃபெவிகால். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அங்கங்கே லைட்டாக வந்து டச் பண்ணிக்கலாம் இதில் மூலையிலலாம். ஸோ இதை வந்து அப்படியே நீங்கள் வைக்கலாம். பட் இந்த மாதிரி ஃபெவிகால் போட்டு வச்சிங்க அப்படின்னா அது உள்ளே போய்ட்டு லைட்டாக ஒட்டிக்கும், திருப்பி பேத்துன்னு வராது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அக்கோஸ்டிக் பேனல் வந்து போட்டாச்சு. அதே மாதிரி வந்து சைடில் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஒட்டிட்டோம், அதாவது அக்கோஸ்டிக் பேனல் வந்து ஒட்டியாச்சு. இப்போ செகண்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் தலைகளை கவுத்து போட்டுக்கலாம் ரெண்டு பாக்ஸும். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பனானா சைட் வந்து யூஸ் பண்ணோம் இல்லையா, ஒயர் இன்புட் கொடுக்கறதுக்காக, அதை வந்து இங்கே வச்சுக்கலாம் ஸ்ட்ரைட்டாக. உங்களுக்கு இது பனானா சைடு கீழ் பக்கமாக வரணும்னா கீழ் பக்கம் வச்சுக்கோங்க, மேல் பக்கம் வேணும்னா மேல் பக்கம் வச்சுக்கலாம். ஒரு மார்க்கர் வந்து எடுத்துங்க இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வந்து எடுத்துக்கின்னு இதை வந்து ஹோல்ஸ் வந்து ஸ்க்ரூ போடுறது எங்கே ஹோல்ஸ் வருதோ அந்த இடத்துல ஹோல்ஸ் நேராக வச்சு வந்து மார்க் வந்து பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ இப்போ வந்து பேக்கில் வந்து இன்புட் கொடுக்கறதுக்கான அந்த இது வந்து ஹோல்ஸ் வந்து போட்டாச்சு. அப்படியே பாக்ஸை ஃப்ரண்ட் பக்கம் திருப்பிக்கலாம். ஃப்ரண்ட்டில் திருப்பிட்டு அதே மாதிரி ஸ்பீக்கர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். பாக்ஸ் கட் பண்ணது வந்து நம்ம அளவு எடுத்து கரெக்டாக பார்த்தது. இந்த இது வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ வந்து ஹோல்ஸ் வந்து எப்படி வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரைட் வச்சு நீங்கள் வந்து இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டர், இந்த ஜீட்டா டியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கும். இதையும் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டில் வச்சு உங்களுக்கு என் எப்படி வரணுமோ அந்த நேரில் வச்சு நீங்கள் வந்து இது வந்து ஹோல்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால், இப்போ வந்து மார்க் வந்து பண்ணியிருப்போம் speaker and tweeter and input கொடுத்துக்கானது. அந்த இதில் இந்த மாதிரி ட்ரில் ட்ரில் மிஷின் எடுத்துங்க. இந்த பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ எம்எம் பிட்டுன்னு நினைக்கிறேன். இந்த பிட்டு வந்து போட்டு சின்னதாக வந்து ஒரு பிளேவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துங்க. நம்ம போட போகிறது வந்து அலங்கி ஸ்க்ரூ கிடையாது. ஸ்க்ரூ இருந்துச்சு அப்படின்னா நம்ம ட்ரில் மிஷின் வச்சு ஏற்றிக்கலாம். அலங்கி வந்து ஏற்ற முடியாது. ஸ்லிப் ஆச்சு அப்படின்னா ஸ்பீக்கரில் குத்திடும். ஸ்பீக்கர் வந்து காஸ்ட்லி, ஓகேங்களா? ஸோ அதனால் இதை நம்ம ட்ரில் பண்ணிவிட்டு அதில் ஸ்க்ரூ போட்டு மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீ வச்சு தான் வந்து நம்ம ரொட்டேட் பண்ண போகிறோம். அதுக்காக லைட்டாக ஆஃப் ஆஃப் ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கைஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி இங்கே ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்தாச்சு. டியூட்டர் அண்ட் ஸ்பீக்கர் பின்னால் ஒயர் கொடுத்து எல்லாத்தையுமே ஹோல்ஸ் வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்பீக்கர் வச்சு அலங்கி வச்சு கீ வச்சு நம்ம டைட் பண்ணாலே போதும், டைட் ஆகிடும். ஸோ இப்போ அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஸ் ஓவர் இதோட லைனிங் வந்து நம்ம பார்த்துடலாம். இது எப்படி லைன் கொடுத்து அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பிராண்டில் இருக்குது, எல்லாத்துலேயுமே வந்து டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒன்றுமே கிடையாது, நீங்கள் ஆம்பிலேருந்து வரக்கூடிய இன்புட்டை கொடுத்து பேஸு ட்ரிபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்க போகிறீங்க. ஸோ அவ்வளோதான், ஓகேங்களா? அதாவது ட்ரிபிள்னா டியூட்டர், பேஸ்னா ஓஃபர் ஸ்பீக்கர், அதுக்கு வந்து நம்ம லைன் பிரிக்க போகிறோம். ஸோ எப்படி அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பிராண்டில் நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ்னு வந்து மென்ஷன் ஆகிருக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஆம்ப்லேருந்து வரக்கூடிய அந்த லைன் எடுத்து அந்த லைனோட மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்கணும். அதாவது நெகட்டிவ் ஒயர் இங்கே கொடுக்கணும். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பாசிட்டிவ் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வச்சு சால்டிங் வந்து பண்ணிக்கணும். அதாவது இந்த கனெக்டர்லேருந்து வரும் பார்த்தீங்களா, ரெட்டுலேருந்து வரக்கூடிய இந்த லைன்லேருந்து வரக்கூடியது இங்கே வைக்கணும். ஸோ மைனஸில் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைக்கணும், வச்சு சால்டிங் பண்ணிக்கணும். அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டர் ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், டியூட்டர் ப்ளஸ்ஸு டியூட்டர் மைனஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பி போட்டிருப்பாங்க, பேஸுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ். அதாவது நம்ம ஓஃபர் ஸ்பீக்கர் வந்து யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு plus minus tweeter plus minus input, இவ்வளோ தான். இந்த இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இன்புட் இதுக்கு போயிட்டு இதுலேருந்து அவுட் எடுத்து ஸ்பீக்கர் டியூட்டர் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான். இது நம்ம வந்து இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஒயர் வந்து வச்சு சால்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ சால்டிங் பண்ணது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கட் பண்ணியிருக்கோம். ஒரு நாலு இன்ச்சு லென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்கோம். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் இன்புட் கொடுக்கறதுக்காக. இந்த இடத்துல இதை வந்து சால்டர் பண்ணிவிட்டு பேக்கில் இந்த கனெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சால்டிங் வந்து பண்ணணும், பேக் சைடில் ஸ்க்ரூ பண்ணிவிட்டு, ஓகேங்களா? அதுக்காக இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எடுத்துருக்கும். ஸோ இது நம்ம இந்த சைட்லேருந்து சால்டர் பண்ணோம் அப்படின்னா பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ப்ளஸ் வந்து மென்ஷன் ஆயிருக்கு, ஓகேங்களா? உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடு ப்ளஸ்ஸு. இந்த ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு பிளாக்கு ரெட்டு கிரே அந்த மாதிரி வந்து நிறைய பிளாக் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. பிளாக் வந்துச்சுன்னா மைனஸு, ரெட்டு வந்தால் ப்ளஸ்ஸு, அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து இங்கே வச்சு மடக்கி வச்சுக்கிறேன். அதை அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுக்கிறேன். வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது சால்டிங் பேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, சால்டிங் ஃப்ளக்ஸு. இதை லைட்டாக கையில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயரில் வந்து தடவிக்குங்க. அதே மாதிரி இந்த சைடும் ஓகேங்களா? தடவிட்டு சால்ட்ரிங் லெட்டு, இது சால்ட்ரிங் கம்பி, இந்த கம்பி வந்து எடுத்துக்கலாம். சால்ட்ரிங் மிஷின் ஆல்ரெடி போட்டு ஹீட்டில் வந்து இருக்குது. ஸோ இதை வச்சிங்க போனால் உங்களுக்கு இந்த மாதிரி புகை வரும். இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இதை எடுத்து ஆல்ரெடி நம்ம அந்த பேஸ்ட் வந்து தடவி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது நீங்கள் லைட்டாக சால்ட்ரிங் மிஷின் இதில் வச்சாலே போதும், அந்த கம்பி உருகி அதில் ஒட்டிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியான சால்டிங்னு தெரியுதோ அது நீங்கள் அந்த சால்டிங் வந்து வைக்கலாம். அதுக்காக பிசிபியில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் வச்சு ஹீட் பண்ணக்கூடாது, அதில் இருக்கிற ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுன்னு வந்துடும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண கற்றுக்கிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய வந்துடும் அது எப்படின்னு. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. உங்களுக்கு தெரியும் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக மேலே வந்து வந்துடுச்சு உங்களுக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்பீக்கரோட ஒயரும் டியூட்டர் ஒயரும் சால்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கைஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கிராஸ் ஓவர் ஒயரிங் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அந்த tweeter and bass and input கொடுக்கறதுக்கான ஒயர் வந்து சால்டர் வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது உள்பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் ஓவர் உள்ள வச்சு ரெண்டு ஸ்க்ரூ போட்டு வந்து டைட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அது ட்ரில் மிஷின் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல எங்கே நீங்கள் இதை வச்சு கிராஸ் ஓவர் எங்கே ஃபிட் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போடுறதுக்கான அந்த ஓட்டை வந்து ஆள் கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹோல்ஸ் வந்து போட்டு பாக்ஸ் கூட ஆடாத மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது உள்ளகத்தை ஆடி ஆடுற மாதிரி சும்மா விடக்கூடாது. விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஸ்பீக்கர் ஓடும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா சவுண்டாக இருக்கும். அதனால் அதை ஃபிட் பண்ணுறது பெஸ்ட்டு. அதை நான் ஸ்க்ரூ பண்ணுறேன். இப்போ இப்போ நான் கிராஸ் ஓவரை பாக்ஸ்குள்ளே வந்து ஸ்க்ரூ பண்ணியாச்சு. நீங்கள் பார்ப்பீங்க, ரெண்டு ஸ்க்ரூ ஸ்க்ரூ வந்து போட்டிங்கன்னா முக்காஞ்சி ஸ்க்ரூ போட்டு அந்த பஞ்சில் வச்சு ஸ்க்ரூ பண்ணியாச்சு. அந்த இன்புட் கொடுக்கக்கூடிய ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து எடுத்துருக்கோம் இங்கே. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இதுதான் வந்து இன்புட் கொடுக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம சால்ட் வந்து பண்ண போகிறோம். ஸோ இதில் எது ப்ளஸ் எது மைனஸ்னு பார்த்துங்க. ரெட் கலர் இது வந்து ப்ளஸ், பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ். இந்த ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வருது. இதில் வந்து இந்த ப்ளஸ் ஒயர் வச்சு சால்ட் வந்து பண்ணிக்கலாம். இந்த ஒயர் ரொம்ப லென்த்தாக பாக்ஸில் விட்றாதீங்க. எவ்வளோ ஷார்ட்டாக பண்ணணுமோ அவ்வளோ ஷார்ட்டாக பண்ணுங்க. ஏன்னா ஸ்பீக்கர் வந்து ஒர்க் ஆகும்போது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சவுண்ட்லாம் வரும். ஸோ அதனால் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த அளவு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுங்க. ஒயர் இருக்குது அப்படின்றதுனால உள்ளே சுற்றி விட்டுலாம் அப்படின்ற மாதிரிலாம் வைக்காதீங்க. ஸோ இப்போ வந்து இன்புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து பண்ணியாச்சு. ஸோ இதை அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த பாக்ஸு. இப்போ நான் சொன்ன மாதிரி இதில் வந்து சால்டிங் வந்து பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்க்ரூ வந்து பண்ண போகிறோம். ஸோ ஸ்க்ரூ எடுத்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் எந்த பொசிஷனில் வேணுமோ அந்த பொசிஷன் வச்சு நீங்கள் ஸ்க்ரூ வந்து பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த கீ அலங்கி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கோம். அலங்கி ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க இது. ஸோ இதை வச்சு நான் ஆல்ரெடி ஹோல்ஸ்லாம் வந்து போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் கீ போட்டு டைட் பண்ணால் மட்டும் போதும். ஸோ இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டு இதை வச்சு நீங்கள் சுற்ற வேண்டியது தான். இது ஆல்ரெடி ஷார்ப்பாக தான் இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஸ்க்ரூ வேறு ட்ரில் மிஷின் வச்சு வேறு ஸ்க்ரூ ஓட்டை வந்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் என்னென்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அலங்கி போட்டு பேக்கில் இன்புட் கொடுக்குற அந்த தெர்மல் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள் லுக்கு. ஸோ ஓரளவு பிராண்டட் லுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பட்ஜெட்லேயும் பண்ணணும், பிராண்டடும் பண்ணணும், பிராண்டட் லுக்லேயும் பண்ணணும் அப்படின்னும் போது ஒரு சில விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இருந்தாலும் இது நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து வரப்போகிறோம். நம்ம ஸ்பீக்கர் அண்டு டியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபிட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைன் வந்து ஆல்ரெடி எடுத்துருப்போம். ஸோ ரெண்டு லைன் வந்து இருக்கும். டியூட்டர் எது ஸ்பீக்கர் எது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டர் இருக்கும். அந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டர் ஹோல்ஸில் மேலே விட்டுடலாம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு அது அங்கே இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சால்ட்ரிங் தான் இதுலேயுமே. இதில் வந்து நீங்கள் கெப்பாசிட்டிலாம் எதுவுமே வைக்க வேணாம். ஒரு சிலர் வந்து நார்மலாக நம்ம கிராஸ் ஓவர் இல்லாமல் பண்ணும்போது இதில் கெப்பாசிட்டர் வைக்கணும். ஸோ இப்போ நம்ம கிராஸ் ஓவர் வச்சு வைக்கிறதுனால அதிலே கெப்பாசிட்டர் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு தேவையான ஃப்ரீக்வன்சி இதில் கிடைக்க கிடைச்சிரும். அதனால் நீங்கள் கெப்பாசிட்டர் இதில் தனியாக எதுவும் வைக்க தேவையில்லை. ஓகேங்களா? இல்லை நான் போலாரிட்டி கெப்பாசிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வைப்போம் நார்மலாக நம்ம ஃபிட் பண்ணும்போது இதுக்கு வந்து தேவைப்படாது. இந்த டியூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் வந்து இதில் மைன இதில் இருக்கும். ஸோ சின்ன கம்பி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மைனஸு, இல்லைன்னா பெரிய கம்பி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும். டபுள் மேக்னெட்டு ஜிடெக் பிராண்டோட டியூட்டர் இது செம்மையாக இருக்குது. உங்களுக்கு கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். பட்ஜெட்டில் வந்து நல்லா டியூட்டர் வந்து கொஞ்சம் ரொம்ப சில்னஸ் அதிகமாக வேணும்னா இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதை வந்து நான் அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சால்டிங் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ கைஸ், நான் எப்பவும் போல் சொல்கிறது தான், சால்டிங் பேஸ்ட் வந்து கொஞ்சம் கையில் எடுத்துக்கங்க. சால்டிங் பண்ண வேண்டிய இடத்துல வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க, ஒயரையும் அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஈயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சால்டிங் மிஷினில் லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் ஈயம் இருக்கும். இது ரெண்டுத்தையும் எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பிடிங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டிக்கும். ஸோ ரெண்டாவது நீங்களே நினச்சாலும் பிரிக்க முடியாது ஹீட் பண்ணாமல். ஸோ அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி மைனஸ் சேம் கான்செப்ட் தான். ஸோ கைஸ், இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் மைனஸ் வந்து கண்டிப்பாக பார்த்து தான் வைக்கணும். ஸோ ஒரு சில ஐடி ஐசி வந்து இந்த ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி லோ ரேஞ்சில் இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ளஸ் மைனஸ் பார்க்கணும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஹை ரேஞ்சில் போகிறோம் அப்படின்னா டியூட்டராக இருக்கட்டும் ஸ்பீக்கராக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ப்ளஸ் மைனஸ் பொலாரிட்டி பார்த்து தான் நீங்கள் வைக்கணும். ஸோ அது பார்க்காம வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. நெக்ஸ்ட் வந்து ஸ்பீக்கர் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பீக்கர் பற்றி நான் சொல்லிட்டேன். டூயி சவுண்டோட six inch eight ohms speaker இது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. சின்ன கம்பி பெரிய கம்பி இருக்கும், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்படி. ஸோ இது ஆல்ரெடி சால்ட்ரிங் பண்ணது, ஆல்ரெடி செக் பண்ணது சால்ட்ரிங் பண்ணி, அதனால நான் அப்படியே வந்து வைக்கிறேன். புதுசாக போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பேஸ்ட்டு தடவி வச்சா அதில் பெஸ்ட்டு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்கும். புதுசுன்னு இல்லை, பழசாக யூஸ் பண்ணும்போது பேஸ்ட்டு தடவி வைங்க. ஓகே கைஸ், இப்போ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. நெக்ஸ்ட் பாக்ஸ் அதே மாதிரி வந்து ஃபிட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு எப்படி ஃபிட் பண்ணோமோ அதே மாதிரி இன்னொரு பாக்ஸும் ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஸோ கைஸ், ரெண்டாவது பாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. ஸ்க்ரூ பண்ணிவிட்டு நம்ம செக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸ்க்ரூ பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உண்மையாக சொல்லணும்னா ஒரு இதோட பட்ஜெட்டை வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கடைசியாக வீடியோவில் கடைசியாக சொல்கிறேன் இது எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிற செலவு வந்து பார்க்கலாம். இந்த குவாலிட்டிக்கு நம்ம இதே இதே பிராண்டு டூகி செவனோட ஒரிஜினல் பாக்ஸோட ஸ்பீக்கர் வந்து சேல் பண்ணுறாங்க. அது வந்து பார்க்கலாம் அதோட காஸ்ட் எவ்வளோ இருக்குது, இதோட காஸ்ட் எவ்வளோ இருக்குது, look and design, audio quality. Audio quality மட்டும் இந்த வீடியோவில் வந்து போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் வரும், வீடியோ ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அதனால் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து போட முடியாது. வேணும்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து நிறைய வீடியோ வந்து நான் அடுத்து வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து டெஸ்ட் எடுத்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம அந்தாண்ட ஸ்க்ரூ பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஸ்க்ரூ வந்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. ஸோ ஸ்பீக்கரோட லுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பாக்ஸு, இதில் போட்டுக்கிற ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்கு அண்ட் டியூட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா full black. So white box and இந்த ஸ்பீக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம மேட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ லுக் வந்து நல்லா இருக்குது. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வலை கிரில் எதுவுமே போட போகிறது கிடையாது. ஏன்னா இது ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் டைப் ஸ்பீக்கர் தான். இதை டிசைன் பண்ணதே அதுக்காக தான் வந்து பண்ணது இது. அதே மாதிரி இது வெளியில் தெரிஞ்சால் தான் இது வந்து லுக்காக இருக்கும் அப்படின்றதுனால இதில் நம்ம எதுவுமே வந்து போட போகிறது கிடையாது. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஒரு பாக்ஸ், ரெண்டாவது பாக்ஸு, இது ஃப்ரண்ட்டு. இப்படி தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் ப்ராப்பரான ஒரு பிராண்டட் லுக்கில் இருக்கிறதுனால இதில் யாரும் கையை வச்சு அழுத்தி பார்க்கறது, ஓட்டை குத்தி பார்க்கறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது கைப்படாத இடத்துல எடுத்து ஓரமாக வச்சிடணும். ஏன்னா இதில் யூஸ் பண்ண மெட்டீரியல் எல்லாமே ஓரளவு காஸ்ட்லியான மெட்டீரியல் அப்படின்றதுனால கிழிஞ்சிச்சுன்னா திருப்பி வாங்கி போட முடியாது. ஓகேங்களா? ஸோ இது பேக் சைடு. பேக் சைடில் வந்து பாருங்கள், பனானா சைடு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஏர் ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே பிராண்டோட ஏர் ஹோல்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்குது. ஸோ இது ஃப்ரண்ட்டு. இதுக்கு வந்து பவர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பனானா சாக்கெட். இது ரெட்டு பிளாக்ல வந்து பார்த்திங்கன்னா வரும் உங்களுக்கு. இது வழியாக நீங்கள் ஆம்ப்லேருந்து வரக்கூடிய ஒயர் வந்து கீழே வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஃப்ளக் பண்ணால் போதும். இப்படி ஃப்ளக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து ஜாயின் ஆகிடும். ஸோ அவ்வளோதான், வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். எப்படி இருக்குது நம்மளோட ஒர்க்கு அண்ட் நம்ம யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இதோட காஸ்ட்டை பற்றி பேசலாம். இந்த டியூட்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி, அதாவது முந்நூற்றி எண்பது ரூபா, நானூறுரூவா வச்சுக்கோங்க. இந்த ஸ்பீக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா வந்து ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸு, இது வந்து ஒரு சில இடத்துல ஒரு சில மாதிரி ரேட் வந்து பண்ணி தருவாங்க. கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா அரேஞ்ச் பிளோடு கூட அடிக்கிறீங்க அப்படின்னும் போது ஸ்டார்டிங் உங்களுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு நல்ல குவாலிட்டி பாக்ஸ்னா எம்டிஎஃப் பாக்ஸ் எடுத்தாலும் சேம் அதே காஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். எம்டிஎஃப்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே வந்து இந்த சைஸ்க்கு வந்து பாக்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதோட காஸ்ட்டு ஆவரேஜாக ஒரு எட்நூறுவா வந்து வச்சுக்கலாம். இது ஆல்ரெடி ஆயிரத்தி எழுநூறுவா வந்து சொல்லியிருந்தோம். பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுவா. ஸோ எட்நூறு ஆயிரத்தி எழுநூறு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஆயிருக்கு. இது இல்லாமல் இந்த கிராஸ் ஓவர் அண்ட் வந்து இந்த ஸ்க்ரூ, இது யூஸ் பண்ண அந்த ஒயர்ஸு, ஏர் ஹோல்ஸு, இந்த பனானா சாக்கெட்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செட்டுக்கு வந்து வாங்கியிருந்தேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா ஆச்சு. ஓகேங்களா, ரெண்டு செட்டு. அப்போ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து வரும். ஆவரேஜாக எழுநூறுவா வச்சுக்கலாம். ஏன்னா ஆலங்கி வந்து ரெண்டு செட்டு வாங்கியிருந்தேன், நாற்பது நாற்பது ஸ்க்ரூ, அது கொஞ்சம் மீந்து இருக்குது. அதெல்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எழுநூறுவா வந்து பார்த்திங்கன்னா வருது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு எழுநூறு வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி இரநூறுவா. இப்போ நம்ம செட் பண்ண இந்த ஸ்பீக்கர் ஒரு பாக்ஸோட விலை வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி இரநூறுவா வந்து பார்த்திங்கன்னா இதோட அசல் வந்து ஆயிருக்கு. அதாவது பொருள் நீங்கள் லோக்கலில் வாங்கி இதை ஃபிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிராண்டு கிடைக்கும், இந்த பிராண்டு வேணாலும் கிடைக்கும். கிருஷ்ணா ஆடியோஸில் ரெண்டுமே கிடைக்குது. பாக்ஸ், இதோட பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கூட ரெடி பண்ணி தரோம். ஆனால் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து டைம் எடுத்து தான் வந்து பண்ணி தரோம். இந்த மாதிரி ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து இருக்குது. அக்கோஸ்டிக் பேனல் வந்து உள்ளே யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரத்தி இரநூறுவாக்குள்ளே கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஸ்பீக்கர் நீங்களே பண்ண மாதிரியே ஆச்சு, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ண மாதிரி ஆச்சு. பாக்ஸ் சைஸ்லேருந்து எல்லாமே டிசைனு, லுக்கு எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓரளவு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான பட்ஜெட்டில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கர் வந்து கிடச்சிருக்கு. இதோட ஆடியோ ரிசல்ட் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. முடிஞ்சால் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன், அப்படிலாம் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க, வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ண அதே டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் ஆடியோ டெஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆகிருக்கும். அங்கே வந்து நீங்கள் பார்த்து டெஸ்டிங் வந்து தெரிஞ்சிக்கலாம். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கிடைக்குது. நிறைய டீலர் ஆடியோ டீல் பண்ணுறவங்ககிட்ட இது எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஒர்க்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஸோ எந்த அளவுக்கு ப்ராப்பராக பண்ணியிருக்கோம், இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிராண்டடான குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து மேக் பண்ணி சேல் பண்ணலாம் அப்படின்றது தான் பிளான். அதுக்காக ஜஸ்ட் டெஸ்டிங்காக தான் இதை வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இதை உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம், என்ன இதில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோ எடுத்து போடலான்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம், இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும் குவாலிட்டி. நம்பி வந்து நீங்கள் இந்த பிராண்ட் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நான் டெஸ்டிங்லாம் வந்து பார்த்துட்டேன். பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து வீடியோ வந்து சொல்லிக்கின்னு இருக்கேன். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் நல்லா இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் சொல்ல மாட்டேன். ஸோ இது வந்து டெஸ்டிங் எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் நான் இப்போ பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இதை பற்றி ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் இந்த வீடியோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, ஏன்னா இந்த ஸ்பீக்கர் நான் மேக் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்து பண்ணிவிடுவேன். பட் வீடியோக்காக கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக இதை வந்து நான் பொறுமையாக ஷூட் பண்ணின்னு இருக்கேன். அதனால் ஒரு லைக் வந்து பண்ணிட்டு போயிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போகிற ஆடியோ சம்மந்தமான வீடியோஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.